பரம்பரை குறித்து நெல்லை துணை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் விளக்கம் கொடுத்துள்ளார். இவர் விளக்கத்தை கேளுங்கள், அதுக்கப்புறம் என்னுடைய விளக்கத்தை தருவேன்.
இருப்பான் நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாமல் போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில் போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையாக இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது. ஸோ அது அந்த கட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு.
வணக்கம் அனைவருக்கும். ஆண்ட பரம்பரை காலம் முடிந்துவிட்டது. இப்பொழுது எஸ்பி, மாவட்ட ஆட்சியர் இவங்க தான் ஆண்ட பரம்பரை என்று முத்திரை குத்துகிறார். சரி, உங்க வழிக்கே வருவோம் பிரதர். இன்னைக்கு மாவட்ட கலெக்டர்ல யார் தமிழர் இருக்கானா சொல்ல முடியுமா? மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக எத்தனை தமிழர்கள் பணிபுரிகிறார்கள்? ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர்கள் சொல்ல முடியுமா? அரசு துறையில உயர் அதிகாரிகள், தலைமைச் செயலகம் முதல் எவ்வளவு அதிகாரிகள் தமிழர்கள், பூர்வீக குடிகள் பணிபுரிகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆண்ட பரம்பரை என்பது எங்கள் பூர்வீக குடிகளின் வரலாறு. அது முடிந்து போனது என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? அதற்காக நாங்கள் பெருமை பேசவில்லை. எங்கள் வரலாற்றை ஏன் நீங்கள் அழிக்கிறீர்கள்? அதுதான் நான் கேட்கிறேன். எல்லோரும் எஸ்பி ஆக முடியாது, எல்லோரும் மாவட்ட கலெக்டர் ஆக முடியாது. இங்க 1500 வருடங்களுக்கு வரை எல்லாமே நாங்கள் ஆண்ட பரம்பரை. அதன் பின்பு வந்தவர்கள் நயவஞ்சகத்தால் ஆண்டார்கள். அவர்கள் ஆண்ட பரம்பரை இல்லை, ஆண்ட பரம்பரையிடம் இருந்து அபகரிக்க வந்தவர்கள். இதே போல்தான் இப்பொழுது நான் பூர்வீக குடியான எங்களுக்கு மாவட்ட எஸ்பியோ இல்லை மாவட்ட கலெக்டரோ படித்தும் உள்ளே போக முடியல. பிற மொழியாளர்கள் டபக்குன்னு உள்ளே வந்துடுறாங்க. எப்படி வராங்கன்னு தெரியும், இது உங்களுக்கே தெரியும்.
என்றைக்கும் இன்றில்ல, உலகம் இருக்கும் வரை ஆண்ட பரம்பரை எங்கள் வரலாறு. அதை அழிக்க முடியாது. குடியேறியவர்களால் ஒரு காலத்திலும் அழிக்க முடியாது. நாங்கள் பெருமை பேசவில்லை. அதிகாரிகளோடு ஆண்ட பரம்பரை முடிவதில்லை. அதற்கு மேல் அதிகாரிகள்லாம் அடிமைகள். அதுக்கு மேலே முதல்வர் முதல் அமைச்சர் வரை ஆளுகின்றார்களே, அவர்கள்தான் ஆண்ட பரம்பரை. அதை நாங்கள் இழந்து விட்டோம். மீண்டும் வருவோம். அதிகாரிகள் பூராவும் அடிமை. நேர்மையான ஒரு அதிகாரியை பார்க்கலாமா? இருக்க முடியுமா? முடியாது. இதை இந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோல் பேசி எங்களை தூண்ட வேண்டாம். அது எங்கள் வரலாறு, எங்கள் உணர்வு. அதை தூண்ட வேண்டாம். நன்றி, வணக்கம்.